நான் வீடியோ போடுறான்னு சொல்லிட்டு இந்த டப்பாவை தூக்கிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. இன்னொரு அண்ணன் வந்து வாய்ஸ் போடுவாங்க, நீங்கள் பாருங்கள். எங்களை பற்றி நாங்கள் எப்படி வளர்றோம்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அண்ணன் வந்துட்டார், இப்போ சொல்லிக் கொடுப்பாரு உங்களுக்கு.
ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்மில்லா ஃபார்மில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் கேட்டது வந்து நம்ம லாங் வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம காடையோட வரவு செலவு எவ்வளோ வருது, என்ன ஆகுதுன்னு ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்மளால் நாலஞ்சு நாளாக போட முடியல. ஒரே சிக்ஸ் எடுக்க போக வேண்டியது இருந்துச்சு, அங்கே இருந்துச்சு இங்கே இருந்துச்சு, நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்து நைட் நாள் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லி இதை கம்ப்ளீட்டாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம நண்பர்களோட சேர்ந்து அதை பார்க்கலாம்.
வீடியோ வேறு ஏன் ஏன் தெரியுமா லேட் கைஸ், நம்மளுக்கு வந்து இங்கே காடை ஃபார்ம் இருக்க மாதிரி நமக்கு வந்து க பிராய்லர் கோழி பண்ணி நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? அதுக்கு சிக்ஸ் வரும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு மூணு நாலு நாள் அங்கேயே போயிடுச்சு. இப்போ கூட அங்கே தான் போயிட்டு நிற்கிறோம். ஸோ என்னாலும் பிரச்சனை, உங்களுக்கு வீடியோ போட்டுடணும், இன்றைக்கி அப்லோட் பண்ணிடணும். எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் வீடியோ எங்கே வீடியோ எங்கன்னு எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக தான் இப்போ அர்ஜென்ட்டாக எடுத்து உங்களுக்கு போடுறது.
நைட்டுன்னு கூட பார்க்காம நீங்கள் வீடியோ கேட்டனால தான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அவசர அவசரமாக எடுத்தோம். ஸோ இது எங்கள் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் சிறு சிறு தவறுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அதை திருத்திடுவோம் நெக்ஸ்ட் டைம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் தான் அதில் மெயின் கண்டென்ட்டாகவே இருக்கும். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காடை வளர்ப்புல வந்து பெரிய அடியாக கூட உங்களுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காடையோட வளர்ப்பை பற்றி ஒரு சின்ன வீடியோவை உங்களுக்கு சின்ன கண்டென்ட்டாக உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ப்ராஃபிட் லாஸ்க்குள்ளே போகலாங்க. டே ஜீரோலேருந்து தேர்ட்டி வரை நம்ம இப்போ காடையை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப் தான் மெயின் கன்செப்ட் காடையில் வந்து. அது வந்து நாங்கள் செவன் டேஸ் வந்து மெயின்டைன் பண்ணோம். நாங்கள் ஃபைவ் டேஸ்லேயே ப்ரூடிங் செட்டப் மாற்றி நம்ம உமி போட்டு நம்ம வந்து காடை செட்டப் பார்த்துட்டோம். அது நம்ம டீட்டெயிலாக நம்ம ஷார்ட்ஸ் தேர்ட்டி டேஸ் ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு அப்புறம் வந்து எல்லாரும் மாற்றுறதை நம்ம ஃபைவ் டேஸ்லேயே மாற்றுறதுனால உள்ள எல்லாமே நமக்கு அந்த இடுக்குக்குள்ளே சிக்கி சாவுறது, அப்புறம் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்து சாவுறது, அப்புறம் ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒன்றுக்கு மேலே ஏறி சாவுறது, அதை ஃபுல்லாக தடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபைவ் டேஸில் வந்து நம்ம வந்து கூட்டத்தை களைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறி ஏறி ஒன்று ஒன்று முக்குக்கு தள்ளுறது, இடுக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதை குறைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து ரொம்ப கண்ணுங்கருத்தமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் காடையில் பெரிய அளவுக்கு நமக்கு இழப்பு இருக்கவே இருக்காது. ஏன்னா காடை வந்து இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப பூஸ்ட் பண்ண இருக்கக்கூடிய இயற்கையாகவே நேச்சராகவே அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு வளர வளர நமக்கு அது ரொம்ப வந்து நம்ம ஃப்ரீயாக விட்டுலாம், வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். உமிக்கு மாற்றினதுக்கு அப்புறம் ஒரு காடையை அஞ்சு காடைக்கு வந்து ஒரு சதுர இடையில வந்து நம்ம இடம் கொடுக்கணும். அப்போ தான் வளர வளர நம்ம இடம் வந்து பெருசாகிட்டே போகும். ஸோ நம்ம இடம் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இப்போ கான்செப்ட் என்னென்னா அஞ்சு காடைக்கு வந்து ஒரு சதுர அடி. அதுக்கப்புறம் வளர வளர நம்ம வந்து சாப்பாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ கூட்டணும் அவ்வளோ கூட்டணும் எல்லாம் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா மொத்த காடை நீங்கள் எவ்வளோ வளர்க்குறீங்க எவ்வளோ இது பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நம்ம ஐநூறு காடை நாங்கள் பேட்ச் போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா ஐநூறு காடைக்கு வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா மூணு மூடை தான் எங்களுக்கு ஃபுட் ஆச்சு. ஒரு மூடோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். மூணு மூடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா எங்களுக்கு ஆச்சு மூடோட ரேட்டு. அப்புறம் சிக்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஒரு சிக்ஸோட ரேட் வந்து ஆறு புள்ளி ஐம்பது பைசா. நாங்கள் சிக்ஸ் எங்கே எடுத்தோம் பார்த்தீங்கன்னா ராமையம்பட்டி, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கரெக்டாக டவுனுக்கு உள்ள ஒரு கிராமம் மாதிரி, அது வந்து கவர்மெண்டோட ஹாஸ்பிட்டல் தான். நம்ம போய் சிக்ஸ் கரெக்டாக கரெக்டாக ரெகுலராக எங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பிரச்சனை இல்லை. எடுத்துட்டு வந்து நம்ம என்ன ஃபுட்டு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, பிராய்லர் கோழி இருக்குல்ல, அந்த தீவனத்தில் வந்து பி ஸ்டார் ஜீரோ நம்பர், அதோட ஃபுட்டு நேம் வந்து ஜீரோ பிராய்லர் கோழியோட, சரிங்களா? அதை கொடுத்துட்டு வந்து ஒரு குஞ்சிக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீக் டே ஜீரோலேருந்து செவன் வந்து நம்ம எவ்வளோ இற வைக்கணும், அஞ்சு கிராம் ஒரு குஞ்சு கணக்கு பண்ணி வைக்கணும். அப்புறம் second day seven day fourteen days வந்து பத்து கிராம் வைக்கணும். அடுத்து ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வந்து இருபது கிராம் வைக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வர நாற்பது கிராம் வைக்கணும். இதுதான் காடையோட வளர்ப்புக்கு நம்ம வைக்கக்கூடிய தீவனத்தோட அளவு. இதுக்கு மேலே நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமும் வந்து அதுக்கு வந்து வேஸ்ட்டு. சொல்லப்போனால் நம்ம கறிக்கு வளர்க்கும் போது அதுக்கு நம்ம தீவனம் கொடுத்து நம்ம போட்டு வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ நமக்கு இதுதான் கணக்கு. இந்த இந்த ப்ராப்பராக இதை பற்றி கொடுத்தோம்னா நமக்கு வந்து அதை கரெக்டாக வெயிட் கெயின் பண்ணி நம்ம கரெக்டாக காடையை கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணோம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணோம் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் காடையை போட்ட உடனே ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டை போய் நீங்கள் சர்வே பண்ணி பார்க்கணும். இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த இட இடத்துல லொக்கேட் ஆயிருக்கீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி மாவட்டம் எங்கேயா தான் லொக்கேட் ஆயிருந்தீங்க அப்படின்னா, எந்த இடத்துல நீங்கள் போட்டுருக்கீங்களோ அதுலேருந்து சுற்றி விட்டு ஒரு ஐம்பது டு நூறு கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். எங்கே எங்கே நம்ம வந்து காடை கொடுக்குறாங்க, ஒரு கா கடையில் எவ்வளோ காடை விற்கிது, எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிது, மார்க்கெட் என்னென்ன ரேட்டுக்கு போகுது, காடை எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு முதல்ல நீங்கள் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கடையை பிடிக்கும் போது, இப்போ எங்கள் ஏரியாவில் மார்க்கெட்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா கறி கடைங்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் நாங்கள் போய் கொடுக்கும் போது அதே முப்பத்தெட்டு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கல. மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது எங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா கடைக்குமே முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்தோம். காடையோட வளர்ப்பு எப்படி அவங்க எப்படி நம்மகிட்ட வாங்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு நம்ம அவங்கள பிடிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு காடையை விற்கிறது வந்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் சேல்ஸ் ரொம்ப மெயின். நம்ம பேசி பேசி கிட்டத்தட்ட இப்போ சேர் மாதிரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கடை எங்களுக்கு நாங்கள் கவர் பண்ணிட்டோம். எங்களுக்கு அதிலே ஓரளவுக்கு எங்களுக்கு இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் கடை எங்களுக்கு வீக்லி இப்போ எங்களுக்கு போய்கிட்டு இருந்தது. இப்போ எங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் கடைக்குள்ள எங்களுக்கு தேவைப்படுது. கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் வந்து போட்டிருக்க பேட்ச் வந்து எங்களுக்கு ரெண்டாயிரம் கடை இப்போ எங்களுக்கு இருக்குது. ஆன்லைனில் ஆர்டர்ஸ் மட்டும் நாற்பத்தி மூணு பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கடை ஆர்டரில் ஆல்ரெடி இருக்குது. எங்ககிட்ட இப்போ நிறைய இடங்களும் கேட்குறீங்க, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, சென்னை, கரூர், பெங்களூர், ஓசூர் எல்லாத்துலையும் கேட்குறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் வந்து ஒன் டேல அங்கே கொடுக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ எங்களுக்கு இங்கேருந்து இங்கே வரும்போது ten days ten kilometre fifteen கிலோமீட்டர்லாம் எங்களுக்கு மால்ட் இருக்காது. ஸோ உங்களுக்கு அங்கே ஜீரோ டேல நாங்கள் அனுப்பும் போது ஈஸியாக உங்களுக்கு ஹண்ட்ரட் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்ட மால்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் நாங்கள் உங்களுக்கு சிக்ஸாக உங்களுக்கு சென்ட் பண்ண முடியல. நாங்கள் எங்கே சிக்ஸ் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம் இது வரை நாங்கள் கன்ஃபார்மாக நாங்கள் சப்ளை கண்டிப்பாக கொடுக்கலாம். அதுவும் ப்ராப்பராக தான் கொடுக்க முடியும். ஏன்னா படிப்படியாக தான் கொடுக்க முடியும். எங்களுக்கு ஆர்டர் ஆல்ரெடி நாற்பது பேர் கிட்ட இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து தான் எங்களால் கொடுக்க முடியும். ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணால் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஸோ எங்களால் கொடுக்க முடிஞ்சாலும் நாங்கள் சடனாக எல்லாருமே கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து one fifty to around two hundred kilometres வரை நம்ம வந்து சிக்ஸ் கொடுக்கலாம். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து சென்னை, பெங்களூர், ஓசூர் அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து பேரண்ட் கார்டே வந்து நம்ம அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து டுவெண்ட்டி டேஸ் மேலே நமக்கு வந்து எதுலனாலும் நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ப்ராப்ளமும் வராது. அதனால நீங்கள் அதை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கும் மேலே நிறைய கண்டென்ட் இருக்குது நம்ம சொல்லலாம். ஆனால் வீடியோ வந்து இழுத்துட்டே போகும். நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ இது போல் இன்னும் இதே இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பொறுத்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். சரி வாங்க நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்குள்ளே போகலாம். நம்ம முப்பது நாள் எப்படி வளர்த்தோம், இதை எப்படி எப்படி மார்க்கெட்டில் விற்றோம், எத்தனை எவ்வளோ நாள் விற்றனாலும் எங்களுக்கு எவ்வளோ காசு கிடைச்சி நம்ம அதுக்குள்ளே போவோம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஒரு குஞ்சோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஐம்பது பைசா, ஆறு ரூபா ஐம்பது பைசா. அப்புறம் ஒரு மூடையோட ரேட்டு பிராய்லர் பீஸ் ஸ்டார்டர் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. மூணு மூடோட ரேட்டு ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் நம்ம கரண்ட் எக்ஸ்பென்ஸ் வந்து செவன் ஃபிஃப்டி சம்திங் வந்துச்சு. அப்புறம் நமக்கு petrol expense thousand five hundred something வந்துச்சு. அப்புறம் மெடிசன் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் வந்துச்சு. அது சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்து நம்ம தௌசண்ட் ஹண்ட்ரட் போட்டோம். மொத்தம் நமக்கு எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா eleven point five five K நமக்கு எக்ஸ்பென்ஸ் மட்டுமே ஆச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு மொத்த ப்ராஃபிட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு காடை வந்து நம்ம மார்க்கெட் வந்து கறி கரைக்கு வந்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணோம் கேட்டிங்களா? அப்போ முப்பத்தி ஏழு ஐநூறு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வந்துச்சு. அதோட நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, நமக்கு ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight thou eighteen thousand five hundred minus seven eleven point five K பார்த்தீங்கன்னா நமக்கு செவன் தௌசண்ட் தான் நமக்கு ப்ராஃபிட் இருந்துச்சு. ஐநூறு காடையில் நமக்கு கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸில் நமக்கு செவன் கே நமக்கு கரெக்டாக ப்ராஃபிட் இருக்கு, ஓகேங்களா? ஐநூறு காடைக்கு நமக்கு வந்து ஏழாயிரரூவா ப்ராஃபிட். இது வந்து ஒரு சிறு தொழிலாக சைடு பிஸ்னஸாக பண்ணுறவங்க வந்து வாரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் கடை பண்ணலாம். பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு பதினாலு இருபத்தஞ்சு இருபத்தெட்டாயிரம் மாதம் இரண்டாயிரம் கடை பண்ணும்போது இருபத்தெட்டாயிரம் ப்ராஃபிட் இருக்கலாம். இதுவே பத்தாயிரம் கடை பண்ணும்போது நமக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பென்ஸ், பெட்ரோல் எக்ஸ்பென்ஸு, இங்கே கரண்ட் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சம்திங் போக நம்ம கையில் இருக்க ப்ராஃபிட் பத்தாயிரம் கடை மந்த்லி சேல் பண்ணால் பிஸ்னஸாக ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு கையில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நமக்கு அசட்டாகவே நம்ம கையில் கிடைக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செவன் டேஸ் ப்ரூடிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபுட்டு வச்சுருந்தோம். அப்புறம் வந்து இதில் வந்து ட்ரிங்கர், இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். அந்த செவன் டேஸ் ப்ரூடிங் செட்டப் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து ஃபுட் வச்சுருந்தோம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரிங்கர் வச்சுருந்தோம். இதுதான் எங்களோட செட்டப். நாங்கள் வாங்கினோம் எங்கள் நியர்பை எங்கள் இதில் வாங்கினோம். நீங்கள் அங்கே எவ்வளோ அவைலபிள் தெரியல. இங்கே இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ட்ரிங்கர் வந்து டூ நைன்ட்டி, சின்ன ட்ரிங்கர் வந்து ஒன் ஃபிஃப்டி வந்துச்சு எங்களுக்கு. இதில் எல்லாமே சேம் ரேட்டு அதே ரேட்டு தான் வந்துச்சு, சரிங்களா? இதே போல் எங்களோட இணைப்பிலே இருங்க, கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இணைப்பிலே இருக்கோம். Thank you வாட்சிங்.